பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. இன்னைக்கு ஒரு முக்கியமான மேட்டரை பற்றி நம்ம பார்க்கணும் கண்டிப்பாக. திருத்தணியில் வந்து ஒரு பழமையான ஒரு மார்க்கெட் செயல்பட்டு இருந்துச்சு. அந்த மார்க்கெட் வந்து பழுதடைஞ்சிருச்சு. அதனால் அந்த மார்க்கெட்டை புதுப்பிக்கணும் அப்படின்னு அங்கே இருக்கிற வியாபாரிகள்லாம் வந்து அங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட அங்கே உள்ள சேர்மன்ட்டெல்லாம் மனு கொடுத்துருக்காங்க. அந்த மனுப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கவர்மெண்ட்டில் அதை எடுத்து சொல்லி அந்த நாலங்காடியை புதுப்பிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, அதை ஃபுல்லாக இடிச்சிட்டு புதுசாக ஒரு நாலங்காடி கட்டுறாங்க. ஏற்கனவே அந்த பழைய மார்க்கெட்டுக்கு காமராஜருடைய பெயர் சூட்டப்பட்டிருந்துச்சு. இப்போ அந்த மார்க்கெட்டை புதுசாக இடிச்சிட்டு புதுசாக நல்லா பில்டிங் கட்டியிருக்காங்க. ஒரு தொண்ணூத்தாறு நூறு கடைகளுக்கு அதில் புதுசாக கடை கட்டியிருக்காங்க. அந்த மார்க்கெட்டை திறக்க போகிறாங்க. அதுக்கு வந்து இப்போ வந்து கலைஞர் நூற்றாண்டு நாளங்காடி அப்படின்னு பெயர் வைக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருந்துச்சு. இதை கேள்விப்பட்டவுடனே அங்கே இருக்கிற சமுதாய அமைப்புகள் எல்லாம் ஒன்று திரண்டு இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க, போராட்டம் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. அதை எடுத்துக்கிட்டு உடனே அரசாங்கம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்லை அந்த புதுசாக கட்டிட்டு இருக்கிற நாளங்காடிக்கு பெருந்தலைவர் காமராஜர் பெயர் தான் இருக்கும், புது பெயர்லாம் மாற்றலை, அவருடைய பெயரில் தான் அந்த மார்க்கெட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி முதல்வர் சைட்ல இருந்து அதிகாரிகள் அதுக்கு ஒரு ஆணை பிறப்பிச்சிருந்தாங்க. தமிழக அரசு ஆணை பிறப்பிச்சது, பெயர் மாற்றப்படாது அப்படி என்று. உடனே சமுதாய மக்கள்லாம் சரி அப்போ காமராஜர் பெயரே நீடிக்குது சந்தோஷம் அப்படின்ட்டு அமைதியாயிட்டாங்க. இப்போ வர்ற ஒன்பதாம் தேதி அந்த மார்க்கெட் வந்து திறக்க போறாங்க. திறப்புறது யாருன்னா அமைச்சர் நேரு இருக்கார் இல்லையா, அவர் வந்து அந்த மார்க்கெட்டை திறக்கிறாரு. கூட நாசர் வர்றாங்க. அப்புறம் வந்து அந்த தொகுதியுடைய எம்எல்ஏ சந்திரன் இருக்காங்க, ஜெகத் ரட்சகன் எம்பி, அவங்கெல்லாம் வந்து அதில் கலந்துக்கிட்டு அந்த நாளங்காடியை திறக்கிறாங்க. அதுக்கு ஒரு அழைப்புதல் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. அழைப்புதல்னா நோட்டீஸ் மாதிரி லெட்டர் பேரில் ஒரு அழைப்புதல் போட்டிருக்காங்க. அதில் வந்து சோ அண்ட் சோ இந்த மார்க்கெட்டை வந்து, அதாவது திருத்தணியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள நாளங்காடியை மாண்புமிகு அமைச்சர் கே என் நேரு அவர்கள் மற்றும் அமைச்சர் நாசர் அவர்கள், தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் சந்திரன் அவர்கள், அந்த தொகுதியுடைய எம்பி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சன் ரட்சகன், மாவட்டத்துடைய ஆட்சியாளர், இவங்கெல்லாம் இவங்களுடைய தலைமையில அந்த நாளங்காடி திறக்கப்படுது.
ஒன்பதாம் தேதி அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்க அப்படி ஒரு கடிதம் வந்திருக்கு. இந்த கடிதத்துல என்ன முக்கியமா பார்க்கணும்னா, நாளங்காடிக்கு காமராஜருடைய பெயர் தான் சூட்டப்படும் அப்படின்னு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அரசாணையை அதான் வெளியிட்டிருக்காங்க. அதாவது முதல்வருடைய யோசனைப்படி அவருடைய அறிவுறுத்தலின்படி தான் அந்த அதிகாரிகள் அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. காமராஜர் பெயர் சூட்டப்படும் சொல்லிட்டாங்க. ஆனா இந்த அழைப்பிதழில், அதாவது மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடுத்திருக்கிற அந்த லெட்டர் பேர்ல வெறும் நாளங்காடி மட்டும்தான் இருக்கவே தவிர காமராஜர் பெயர் அதுல மறைக்கப்பட்டிருக்கு. ஏன் அதுல காமராஜர் நாளங்காடின்னு சொல்றதுல என்ன கஷ்டம் இருக்கு? காமராஜர் என்ன உங்களுக்கு அவர் தீண்டத்தகாதவரா? காமராஜருடைய வரலாறு தெரியாதவங்களா? காமராஜருடைய சாதனைகளை உங்களுக்கு புரியாதா? வரலாற்று நாயகன்க அவரு. அது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. முதல்வருக்கு தெரியாதா? இல்ல அரசு அதிகாரிகளுக்கு தெரியாதா? அல்லது இந்த அங்காடியை திறக்க வர்ற அமைச்சர்களுக்கு தெரியாதா? ஏன் மாவட்ட ஆட்சித்தலைவரே அவரு கொண்டு வந்த திட்டத்துல தான் படிச்சு இன்னைக்கு அவர் வந்து கலெக்டர் ஆயிருக்காரு. இதை ஏன் காமராஜர் பெயரை அதுல சேர்க்கல? இப்போ இது ஒரு புது பிரச்சனையா, இது ஒரு பூதாகரமா கிளம்பி இருக்கு. திருத்தணியில் இருக்கக்கூடிய சமுதாய மக்கள் மீண்டும் ஒரு புரட்சி ஏற்படுத்துற மாதிரி எல்லாருமே ஆளாளுக்கு அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இல்ல நாலங்காடின்னு போடுறீங்க, அதுல பெருந்தலைவர் காமராஜர் நாளங்காடி திறக்கப்படுகிறதுன்னு போடுறதுல என்ன குறைஞ்சு போயிடும்? காமராஜர் பெயரை சொல்வதற்கு என்ன அந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டமா? இல்ல திராவிட மாடல் ஆட்சி வந்தா நீங்க காமராஜருடைய புகழை மழுங்கடிப்பீங்களா? அவருடைய சாதனைகள் தெரிந்தும் அவருடைய வரலாற்றை புரிந்தும் இப்படி நீங்க பண்றதுக்கு என்ன காரணம்? அங்க விசாரிச்ச அளவுல என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய சேர்மன் ஒரு லேடி தான், அவங்க கணவர் தான் பூபதிங்கிறவர் தான் நினைக்கிறேன். அவர் தான் வந்து காமராஜர் பெயரை போடக்கூடாதுங்கிற மாதிரி பேசுற மாதிரி சொல்றாங்க. சமுதாய மக்கள் எம்எல்ஏ சந்திரன் போய் முறையிடுறாங்க. சட்டமன்ற உறுப்பினர் சொல்றாங்க, இந்த மாதிரி அழைப்பிதழை பார்த்தோம், அதுல வந்து காமராஜர் பெயரை மறைக்கப்பட்டிருக்கு, சும்மா வெறுமை நாளங்காடின்னு போடுறாங்களே, இதுல என்ன இருக்கு? பெருந்தலைவர் காமராஜர் நாளங்காடியை அமைச்சர் திறந்து வைக்கிறாருன்னு போடுறதுல என்ன கஷ்டம்? நீங்க சொல்லிக் கொடுங்க, நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. சந்திரனும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்திருக்காரு, வேலைக்கு ஆகலை. ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கையை அவரு அந்த தொகுதி மக்கள் கேட்கிற கோரிக்கையை அவர் அங்க போய் கேட்கிறாரு. ஏன் இந்த காமராஜர் பெயரை சூட்ட ஏன் போடல, போடுங்கன்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த பூபதி தான் இதுக்கு தடையா இருக்கிற மாதிரி சொல்றாங்க. பூபதி யாருங்க முதல்ல? அவங்க மனைவி தான் அங்க அதிகாரத்துல இருக்காங்க. அவங்க மனைவி தான் சொல்லணும். அவங்க அவங்க என்ன பொம்மை? அவங்க அவருடைய அவருடைய கணவர் தான் பூபதி தான் அங்க எல்லாமே ஆளினாலும் சொல்றாங்க. அப்படிதான் இருக்கு. இப்ப தமிழகத்துல எத்தனையோ சேர்மன் இருக்காங்க, நகராட்சி தலைவர் இருக்காங்க, நகராட்சி மெம்பர் இருக்காங்க. எல்லாம் லேடியா இருந்தா கூட அங்க செயல்படுறது கூட அவங்க வீட்டுக்காரர் தான் செயல்படுறாங்க, அவங்க கணவர் தான் செயல்படுறாங்க. நிறைய பாக்குறோம். அப்புறம் எதுக்குங்க அவங்க நிப்பாட்டுறீங்க? நீங்களே நின்று போக வேண்டியதானே? கேட்டா என்ன சொல்லுவாங்க, அது பெண்கள் தொகுதிம்பீங்க. சரி ரைட்டு, அவங்களுக்கு உரிமை கொடுங்க, அவங்க சொல்லி கொடுங்க.
அவங்களுடைய அதிகாரத்தை நீங்க எப்படிங்க மிஸ்யூஸ் பண்றீங்க? காமராஜர் பெயரை மழுங்கடிக்கிறதுக்கு நீங்க யாருங்க? உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? அது மாவட்ட ஆட்சித்தலைவர் அதை கண்டிக்க வேணும். இல்லைன்னா அந்த வர்ற அமைச்சர்கள் மூணு பேர் வர்றாங்க இல்லையா, அந்த அமைச்சருக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன் நேருக்கு தெரியாதா? ஏன் அவருடைய பெயரை மருங்கடிக்கணும்? இப்போ ஒன்றும் கெட்டு போடல, இன்னைக்கு தேதி ஐந்து தான். அதனால நான் ஒரு முக்கியமான கோரிக்கை வைக்கிறோம், அழைப்புதலை மாத்துங்கள், காமராஜர் நாளங்காடின்னு போடுங்க, போட்டு அதை இஷ்யூ பண்ணுங்க. இல்லைன்னா இது வந்து பெரிய ஒரு பிரச்சனையை பூதாகரமாக கிளம்பக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது சமுதாய மக்கள் விட மாட்டாங்க. இதே இதை வேற ஒரு சமுதாய தலைவர் பேர் இருந்தா நீங்க போடாம இருப்பீங்களா? போடுவீங்கல்ல. காமராஜர்னா உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா தெரியுதா? ஏங்க காமராஜர் இல்லைன்னா நீங்களாம் நீங்க படிச்சு வந்திருக்க மாட்டீங்க. எத்தனையோ அதிகாரிகள் அமைச்சர்கள் எல்லாம் சொல்றாங்கல்ல, ஏன் முதல்வரே சொல்றாரு காமராஜரை பத்தி. ஆனா நீங்க அவளை அவரை அவர் மட்டகரமா நினைச்சு அவருடைய பெயரை மழுங்கடிக்கிறீங்க. நீங்க மழுங்கடிக்கிறனால ஒன்றும் ஆக போறது இல்லை. அவர் புகழை என்றைக்கும் மறக்க முடியாது. அவர் ஒரு தேசிய தலைவர், கேட்டீங்களா? இருந்தாலும் ஏன் அந்த பேரை போடுவதற்கு உங்களுக்கு என்ன சிரமம்னு நாங்க கேட்கிறோம். அதனால இந்த அழைப்புதலை நீங்க தயவு செய்து அதை வந்து மறுபரிசீலனை செய்து மீண்டும் காமராஜர் நாளங்காடி அந்த பேர் அதில் வரணும், இதை நீங்க போடணும்னு அங்க இருக்கக்கூடிய சமுதாய மக்கள், சமுதாய அமைப்புகள் எல்லாம் எங்களுக்கு கோரிக்கை வைக்கிறாங்க. Pachaitamilan சார்பாக நாங்களும் அந்த கோரிக்கையை உங்கள்கிட்ட வைக்கிறோம். இன்னைக்கு சமுதாய தலைவர்கள்லாம் இதை கண்டிச்சு அறிக்கை வெளி அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் nrdhanapalan அவர்களும் இது அறிக்கை கொடுத்திருக்காங்க. இது வந்து நல்லதுக்கு இல்லைங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன அவங்க செய்வாங்கன்னு அவங்களுக்கு தெரியும், சமுதாய மக்களுக்கு தெரியும். நீங்க காமராஜரை மருங்கடிக்க அடிக்க திராவிட மாடல் ஆட்சி என்ன லெவலுக்கு ஆகுங்கிறத அவங்க புரிய வைக்க போறாங்க. நன்றி, வணக்கம்.